தேர்தல் தோல்வி பயத்தில் தனது நண்பர்களையே விமர்சிக்க ஆரம்பித்து விட்டார் மோடி. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சனம். அதானி அம்பானியின் ஊழலை மோடியே அம்பலப்படுத்தியுள்ளார் என்றும் கருத்து. பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலா தொகுதி பாஜக வேட்பாளர் பிரணீத் கவுர் வீட்டை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டம். விவசாயி உயிரிழப்புக்கு நீதி கேட்டு கண்டன முழக்கம். ராகுல் காந்தி கொடுத்த நெருக்கடியால் அதானி அம்பானியின் ஊழலை மோடியே அம்பலப்படுத்திவிட்டார். மோடியின் விமர்சனத்திற்கு காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பதிலடி. சுயேட்சைகளில் 3 பேர் ஆதரவை திரும்ப பெற்றதால் ஹரியானாவில் பெரும்பான்மையை இழந்த பாஜக அரசு. காங்கிரசுடன் இணைந்து செயல்பட தயாரென 10 எம்எல்ஏக்களை கொண்ட JJP கட்சி அறிவிப்பு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் சுயசரிதையான உங்களில் ஒருவன் நூல் மலையாளத்தில் மொழிபெயர்ப்பு. மொழியாக்கம் செய்யப்பட்ட நூல் முதலமைச்சரிடம் வழங்கப்பட்டது. ஏர் இந்தியா நிறுவன ஊழியர்கள் திடீர் வேலை நிறுத்தம். நாடு முழுவதும் விமான சேவை கடும் பாதிப்பு. விளக்கம் கேட்டு ஏர் இந்தியாவுக்கு ஒன்றிய அரசு நோட்டீஸ். தமிழ்நாடு முழுவதும் தனியார் பள்ளி வாகனங்கள் ஆய்வு. கோடை விடுமுறை முடிந்து அடுத்த மாதம் பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படும் நிலையில் அதிகாரிகள் நடவடிக்கை. கொழுப்பு நீக்க அறுவை சிகிச்சை செய்த புதுச்சேரி இளைஞர் உயிரிழந்த விவகாரம். சென்னை பம்மலில் போதிய மருத்துவ வசதிகளின்றி செயல்பட்டு வந்த தனியார் மருத்துவமனையை மூட உத்தரவு. உதகை மலர் கண்காட்சியையொட்டி வரும் 10ஆம் தேதி நீலகிரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை. மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நாளை முதல் வெப்பத்தின் தாக்கம் குறைய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல்.